வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஜாதி ஒழிப்பு போரினிலே,
ஜாதி ஒழிப்பு போரிலே
இன்னுயிர் தந்த போராளிகளுக்கு,
இன்னுயிர் தந்த போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஜாதி ஒழிப்பு போரினிலே,
ஜாதி ஒழிப்பு போரிலே
இன்னுயிர் தந்த போராளிகளுக்கு,
இன்னுயிர் தந்த போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், தோழர் களத்தின் வீர வணக்கம்,
தோழர் களத்தின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
ஃபோக்கஸ் மேலே படல. உழுது உழுது நானும்
ஜாதி ஒழிப்பு போரினிலே ஜாதியை காக்கும் இந்தியத்தின் அரசியல் சட்ட பிரிவுகளை எரித்த போரில் தன்னுயிர் ஈந்த போராளிகளுக்கு வீர வணக்கம், போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பட்டுக்கோட்டை ராமசாமிக்கு, மணல் மேடு வெள்ளைச்சாமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். நன்னி மங்கலம் கணேசனுக்கு, திருச்சிராப்பள்ளி சின்னசாமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். இடையாற்று மங்கலம் தெய்வானை அம்மாளுக்கு, வாளாடி பெரியசாமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மாதிரி மங்கலம் ரத்தினத்திற்கு,
ரத்தினத்திற்கு,
இடையாற்று மங்கலம் நாகமுத்துவுக்கு,
இடையாற்றி மங்கலம் நாகமுத்துவிற்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தேவராயன் பேட்டை நடேசனுக்கு, திருவையாறு மஜீத்துக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
காரக்கோட்டை ராமையனுக்கு,
காரக்கோட்டை ராமையனுக்கு,
புதுமண குப்பம் கந்தசாமிக்கு
குப்பம் கந்தசாமிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பொறையாறு தங்க வேலுக்கு,
தங்கவேலுக்கு,
மணல் மேடு அப்பா துறைக்கு
மணல் மேடு அப்பா துறைக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கண்டராதிக்கம் சிங்கார வேலுக்கு,
கண்டராதிக்கம் சிங்கார வேலுக்கு,
திருச்சி டி ஆர் எஸ் வாசனுக்கு,
திருச்சி டி ஆர் வாசனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கீழாடி பிச்சைக்கு தார நல்லூர் மஸ்ஜித்துக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால்
ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால்
மனிதர்களை பிரிக்கும் பார்ப்பனியத்தை
மனிதரை பிரிக்கும் பார்ப்பனியத்தை
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
ஜாதியை காக்கும் சட்ட பிரிவுகளை
ஜாதியை காக்கும் சட்ட பிரிவினை
கிழித்தும் கொளுத்தியும் சிறை சென்ற
இழுத்தும் கொளுத்தும் சிறை சென்ற
சிறையிலும் வெளியிலும் மரணம் அடைந்த
சிறையிலும் வேலிலும் மர்மம் அடைந்த
போராளிகளுக்கு வீர வணக்கம்,
போராளிகளுக்கு வீர வணக்கம்,
தியாகிகளுக்கு வீர வணக்கம்,
தியாகிகளுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தோழர் களத்தின் வீர வணக்கம்,
தோழர் களத்தின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தோழமை இயக்கங்கள் வீர வணக்கம்.
தோழமை இயக்கங்களின் வீர வணக்கம்.
நன்றி.
உட்காருங்கம்மா, அப்படியே லைனாக உட்காருங்கம்மா. குழந்தைகளை உட்காருங்க.